நாடக உலகத்தில் தாளம் போடுறவர் மானகிரி பழனி செட்டியார்னு சொல்லி காரைக்குடியில் ரொம்ப பெரிய மனுஷன், நல்லா தாளம் போட இப்போ சமீபத்தில் இறந்து போனார்.
பெரிய மனுஷன்.
அவருடைய காரியத்துக்கு போயிருந்தோம். அப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த சடங்கு சம்பிரதாயம்லாம் முடிஞ்சு குளிப்பாட்டி அவரை ரெடி பண்ணி இந்த ஸ்ட்ரெச்சரில் வச்சு தூக்கிட்டு வந்து வண்டியில் ஏற்றுனாங்க. அப்போ இந்த வண்டியில் ஏற்றும் போது அதை தான் சொல்கிறாங்க, இந்த அப்பா இந்த முக்குச்சந்தி திரும்ப வரைக்கும் போனால் வீட்டை பார்த்து போகணும், அப்புறம் அங்கிட்டு போய் காட்டை பார்த்து போகணும்னாங்க.
ஆஹா,
அது எதையும் பார்க்காது, கண்ணை மூடி படுத்து கிடக்காது, எதை பார்க்க போகுது, நம்மால் சொல்கிறது தான்.
தெரியாது. ஆமா.
அப்படி மேலே ஏற்றிட்டாங்க. அது தப்பு தப்பு தப்புன்னு லவுக்கு நீ ஏற்றின பணத்தை கீழே இறக்கிட்டாங்க.
ஐயா,
அப்படி பாடி ஏற்றிட்டு கீழே இறக்கக்கூடாதான்.
இறக்கக்கூடாது.
ஒரு கிழவி சத்தம் போட்டுருக்கு பார்த்துக்க, இறக்கக்கூடாது இறக்கக்கூடாது அப்படின்னுச்சு.
ஆ ஆ சரி.
ஒருத்தன் போதக்கராக்கி அந்த கிழவியை கையை பிடிச்சிக்கிட்டே வந்து, விடு விடு விடு, இறந்துட்டாப்புல என்ன செய்யறது?
ஆ ஆ
அடே இறக்கக்கூடாதுடா அப்படின்னு.
ஆ,
அட இறக்கக்கூடாதுதான், இறந்துட்டாப்புல அப்புறம் என்ன செய்யறது அப்படின்னு.
என்ன செய்யறது?
அட முண்டப்பல இறக்கக்கூடாது. அட தெரியுது மூதேவி, இறக்கக்கூடாது, இறந்துட்டாரே.
இறந்துட்டு.
அந்த கிழவியை வண்டியை விட்டு இறக்கப்படாதுங்குது.
சரி.
இவன் இறக்கக்கூடாதுன்னா சாகக்கூடாதாக்குன்னு நினச்சிக்கிட்டு இறந்துட்டார், என்ன பண்றது, சோகத்தை புள்ளிறான்.
ஆ ஆ புளிகிறாரு.
அவன்கிட்ட கொண்டாந்து ஒருத்தன் பொறி பைய கொடுக்குறான்.
சரி.
வண்டி கிளம்பணும் வந்து பொரியை போட்டுக்கிட்டே போ அப்படின்னா.
ஆ, பொரிய போட்டுக்கிட்டேன்.
அதை சொல்லும்போது ஏய் அவசரப்படாத புகையில போட்டுக்கோம்ட்டான். அப்படின்னு இவன் பொரியை கட்டி அந்த பக்கம் மூளையை போட்டான்.
ஆ ஆ ஆ சரி.
போட்டுட்டு டவுசர் பாக்கெட்டில் கையை விட்டான். எதுக்குடா உள்ள கையை வர்றான்னு பார்க்குறேன், புயலை போட்டதை எடுத்துட்டான்.
ஆ ஆ
வண்டி போக போக புயலையை போட்டுக்கிட்டே போகிறேன்.
ஐயா,
நான் ஆச்சரியமா, இது வரைக்கும் பணத்துக்கு பின்னாடி பொறி போடுவாங்க, கடுகு போடுவாங்க பார்த்துருக்கேன்.
ஆமா.
புயலையை போட்டு போகிறது இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லையே. அது எதுக்கு?
எதுக்கு?
ஒருத்தன் பொறி போடையில சொன்னால புயலை ஓட்டுக்கிறோம்னால வண்டி புகையில ஓடணும்னு சொன்னது இவன் புயலை ஓடணும்னு போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆமா. ஆஹா, போத கிராக்கி தானே இருக்கணும்.
இவன் தான் போதக்கராக்கி தானே. அவங்க கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்காகத்தான் பின்னால போகாதீங்க, நடிகருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
பின்னால போகாதீங்க, நடிகருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
முன்னாடி வந்தமர்ந்து முடியும் வர இருந்து என்னென்ன நடக்குதுன்னு கவனியுங்க.
கண்ணால உங்க கண்ணால
கலக்கு மதிப்பு தரணும் நாடக,
கலைக்கு மதிப்பு தரணும் நாடகம்.
கலக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
தமிழ் விளக்கிடும் கங்கதரன் கவிக்குயில் சொல்ல கேட்டு வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும்.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
அதாலே பாட்டுகளை ஒண்ணு சொன்னா போல அமைதியா இருந்துடுங்க.
சோதர சோதரியே வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கமுங்க.